பாருங்க நாம் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அனைத்து தேர்வுகளும் தமிழ்ல கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறோம் இந்த கம்பைன்டு டிஃபென்ஸ் சர்வீசஸ் சிஆர்பிஎஃப் சிஏஎஸ்எஃப் இதுல எல்லாம் நாம தமிழ்ல தேர்வு எழுதுறது கொண்டு வந்திருக்கோம் ரயில்வேல தமிழ்ல தேர்வு எழுத கொண்டு வந்திருக்கிறோம் இதே மாதிரி பேங்கிங் எக்ஸாம்ல தமிழ்ல தேர்வு எழுத கொண்டு வந்திருக்கிறோம் யூபிஎஸ்சில தமிழ்ல தேர்வு எழுத கொண்டு வந்திருக்கிறோம் தமிழ் மொழிக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பது தேர்வு மட்டும் ஐநா சபையில முதல் முதல்ல குரலை நம்மளுடைய கேளீர் என்று நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஐநா சபையில தமிழன் குரல் ஒழித்தது இன்றைக்கு நமக்கு தமிழ்நாட்டினுடைய ஆதாரம் திருக்குறள் அந்த ஆதாரம் திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து செல்வதோடு மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறோம் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைக்கப்படும் நாம் சொன்னோம் திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் சொல்லும்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னத நாம் இன்றைக்கு நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர சிங்கப்பூர் மலேசியா அமெரிக்கா சிறிலங்கா போன்ற நாடுகள்ல நம்மளுடைய கலாச்சார மையங்களை அங்கு நிறுவிக்கிறோம் காசி தமிழ் சங்கம் நடத்தி கொண்டு இருக்கின்றோம் பாரதியாருக்கு பெருமை சேர்த்தும் விதமாக பாரதியாரனுடைய வாரணாசியில பிரதமரனுடைய தொகுதியான வாரணாசியில இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில அங்கு நாம் பாரதியாருக்கு ஒரு இருக்கை அமைத்து கொடுத்திருக்கிறோம் இதெல்லாம் இன்றைக்கு தமிழுக்கு அதிகமாக பெருமை சேர்ப்பது நான் தான் ஏன்னா யூபி அரசாங்கம் இருந்தாங்களே காங்கிரசும் திமுகவும் அரசாங்கத்தில் இருந்தப்போ அவர்கள் தமிழுக்கு செய்த சேவை என்ன தமிழை எந்த அளவுக்கு பரப்பினார்கள் ஆனால் இன்றைக்கு தமிழ தமிழ் இலக்கியங்களை தமிழ் மொழியை உலகத்திலேயே தொன்மையான மொழி தமிழ் மொழி என்று நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்து உலகம் முழுவதும் போற இடத்துல வேற நாடுகளில் ஜல்லிக்கட்டை வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை வந்து நடைபெறாம செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் ஆனால் மீண்டும் ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்து ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இப்படி தமிழுக்கு நாம்

மீனவர்கள் விஷயத்தை பொறுத்த அளவுக்கு நான் ஒரு டீட்டெயிலாவே சொல்ல விரும்புறேன் ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி மீனவர் நலத்துறை என்னுடைய அமைச்சரா இருந்ததுனால முதல் முதல்ல மீனவர்களினுடைய நலனுக்காக ஒரு தனி அரசாங்கத்தை கொண்டு வந்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அது மட்டுமல்ல மீனவர்களினுடைய வாழ்க்கை மேம்பாட்டிற்காக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் முதல் முதல்ல இந்த பத்தாண்டுகள்ல தான் ஒதுக்கி இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அவர்கள் ஒதுக்கப்பட்ட விதி வெறும் நானூறு கோடி ரூபாய் தான் மீனவர்களுக்கு ஒதுக்குனாங்க ஆனால் இந்த பத்து ஆண்டுகளில் மட்டுமே நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மீனவர்கள் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது பிரதமருடைய மீன் மீன்வள மேம்பாட்டுக்கான திட்டம் அதாவது பிரைம் மினிஸ்டர் மத்சய சம்மத யோஜனா என்ற திட்டத்தை நாம் நடை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் மீன் வளத்தை பெருக்கி கொண்டிருக்கின்றோம் மீன்வளம் நம்மளுடைய மீனவர்கள் ஆழ்கடலில் போய் மீன் பிடிக்க வேண்டும் என்பதற்காக ஆழ்கடல் மீன்பிடி படகுகளை கொடுப்பதற்கு அறுபது சதவீத மானியம் பிளஸ் முப்பது சதவீதம் கடனோட பேங்கினுடைய கடனோட அவங்க ஆழ்கடலில் போய் மீன் பிடிப்பதுன்னா இன்னும் அவர்களுக்கு மீன் வளம் நிறைய கிடைக்கும் அதை ஏற்றுமதி செய்யலாம் என்பதற்காக ஆழ்கடல் மீன்பிடி தொழிலை ஊக்குவித்திருக்கிறோம் அதே போல இந்த நீங்க சொல்ற அந்த பாக் தான் இந்த பிரச்சனைக்குரிய பகுதி அந்த பகுதியில் நம்மளுடைய பகுதியிலேயே மீன் வளத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக பிஷ்ரான்சிங் என்று சொல்லக்கூடிய மீன் குஞ்சு வளர்ப்புகளை அதிகமாக அந்த இடத்துல நம்மளுடைய மத்திய அரசாங்கம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அது மட்டுமல்ல கடல் பாசியை என மீனவர்கள் வந்து அந்த கடற்கரையிலேயே இன்னும் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்காக கடல் பாசி வளர்ப்பு அதுக்காக ஒரு ஸ்பெஷல் பார்க் இந்தியாவிலேயே முதல் முதல்ல ஒரு ஸ்பெஷல் பார்க் கொடுத்துருக்குன்னா அது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்ட மாவட்டத்தில் தான் அந்த ஸ்பெஷல் பார்க்கானது கடல் பாசிக்காக கொடுக்கப்பட்டிருக்கு முதல் முதலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்மளுடைய தமிழ்நாட்டுக்காக தான் இப்படி மீனவர்களுடைய வளர்ச்சிக்காக ஒரு பகுதியில் நாம் திட்டங்களை நடை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம் பிரச்சனை பிராக்டிக்கலாக மீனவர்கள் இயற்கை சூழல் அல்லது கடல் சீற்றம் அல்லது பல்வேறு காரணங்கள்னால அவர்கள் திசை மாறி அல்லது வழி தவறி சர்வதேச எல்லைகளுக்கு போகும் பொழுது சிறிலங்காவினுடைய பக்கத்து நாடான சிறிலங்காவிலிருந்து அவர்கள் கைது செய்யப்படுகிறது அவர் கைது செய்யப்பட்ட உடனடனையாக நம்மளுடைய அங்கிருக்கிற எம்பசியானது நம்மளுடைய வெளியுறவுத்துறையை சார்ந்த அலுவலர்கள் உடனடியாக தலையிட்டு அவர்களை இங்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் மீனவர்களுக்கு அதாவது ஒரு ஜாயிண்ட் கமிட்டி இருக்கிறது தமிழ்நாடு அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் போட்டு ஒரு ஜாயின்ட் கமிட்டியானது இருக்கிறது அந்த ஜாயிண்ட் கமிட்டி கூட்டமானது அதிகாரி லெவல் மட்டத்தில் அந்த கூட்டமானது தொடர்ந்து நீங்கள் எப்போ நடக்கணும் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது ஒவ்வொரு பிரியாடிக்கெல்லாம் அந்த கூட்டம் நடந்து கொண்டுருக்கு அது மா மந்திரிகள் அளவில் கூட்டம் நடக்க வேண்டியது கொரோனா காலம் அப்புறம் அங்கேருந்து அரசியல் சூழ்நிலைகள் இதெல்லாம் பல்வேறு காலங்களில் தள்ளி போய் நான் இருக்கும் பொழுது கூட அதுக்கான ஒரு கூட்டம் ஏற்பாடானது அதுக்கு பிறகு அங்கேருந்த அரசியல் நிலைத்தன்மையற்றதன் இருந்ததுனால் அங்கே கூட்டங்கள் தள்ளி போயிருக்கு ஆனால் நாம எந்த நேரத்திலையும் கூட நம்மளுடைய மீனவர்களை உடனடியாக அங்கு கைது செய்யப்படும் போது உடனடியாக அவர்களை மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் அதே போல மீனவர்களை மீட்டு வராங்க ஆனா படகுகள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்பட்டாங்கன்னா ஒவ்வொரு படகு நல்லா இருக்கு ஒரு தடவை நாங்க மாட்டிக்கிட்டோம் வாங்கி படகுகள் மீடு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு மீனவர்கள் சொல்றாங்க கரெக்டுங்க இது மீனவர்களுக்கே தெரியும் நாம அரசாங்கம் எந்த அளவுக்கு அவங்க கூட இருக்கும்னு ஏன்னா வெளிநாடு அந்த நாட்டினுடைய சட்டம் அவர்கள் இந்த சட்டம் வந்து போட்டதே யூபி அரசாங்கத்தும் இருக்கு அவங்க அந்த சட்டம் போடுற பொழுது அவர்களை படகுகளை இதுக்கு முன்னாடி படகுகளை படகுகளை பிடித்து வைத்திருக்கிறார்கள் அதை வந்து பேச்சுவார்த்தை மூலியமாக தான் நாம் கொண்டு வர முடியும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது எந்த ஒரு படகுமே வந்து தமிழகத்துக்கு வரைக்கும் வரல முன்னூறுக்கும் மேற்பட்ட படகு இருக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட படகுகள்லாம் இல்லைங்கன்னா சரியான டேட்டா கிடையாது ஆனா எவ்வளவு படகுகள் என இருக்கிறதோ அவர் படகுகளை மீட்டு வருவதற்கு

தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது இங்கே யாருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் இருந்து கொண்டு கடந்த மாதம் பார்த்தோம் எத்தனை நம்மளுடைய சகோதரிகளுக்கு எதிரான அட்ராசிட்டிஸை நாம் பார்த்தோம் நேற்றைக்கு தான் நம்ம மகளிர் தினத்தை கொண்டாடி இருக்கிறோம் ஆனால் இங்க தமிழ்நாட்டில் நம்மளுடைய தாய்மாராகட்டும் சகோதரி ஆகட்டும் தனியாக ரோட்ல நடந்து செல்ல முடியாத அளவுக்கு ஒரு சட்டம் ஒழுங்குன்னா என்னன்னு கே கேட்கிற அளவுக்கு தான் கேள்விக்குறியாக தான் இங்கு சட்டம் ஒழுங்கு இருந்து கொண்டிருக்கிறது நாம பாரதிய ஜனதா கட்சி நாம அந்த மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி இன்றைக்கு கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் அனைத்து பகுதியிலும் நல்ல மிகப்பெரிய அளவில் வரவேற்கிறோம் நன்றி அண்ணா கட்சி இருபத்தி மண்டலம் మంగనల్లూర్ <mangana lor>